எனக்கு புரியலைங்க, ஏன் நிறைய பேர் நம்ம சொந்தங்கள்ல இப்படி கேட்குறீங்க அப்படின்னு புரியல. ஏன் தனியாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் கேட்குறேன், ஏன் தனியாக நிற்கக்கூடாது? இதுவே ஒரே ஒரு தீர்வு அப்படின்னு நான் சொல்கிறேன். என்னுடைய அனைத்து இந்த இளைஞர் அமைப்பை சேர்ந்த சொந்தங்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி திமுகவுக்கு ஓட்டு போட்டு நீங்கள் என்ன சாதிச்சிட்டீங்க? நீங்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு என்ன சாதிச்சிட்டீங்க? உங்கள் வாழ்க்கை தரம் எவ்வளோ உயர்ந்திருக்கு? ஒரு 1% நம்ம மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் கேட்டுக்கிறேன். ஒரு முயற்சி எடுத்து ஒரு விஷயத்தை செய்யணுன்ற ஈடுபாடோட செஞ்சுட்டு இருக்கப்ப எதுக்கு இடையூறா குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்கீங்க? மக்கள் எங்களை நம்புறாங்க. நாங்கள் தீர்மானமாக தனிச்சு நின்று நம்ம வாக்கு பலத்தை நிரூபிச்சு அதற்கு பின்னாடி தான் நமக்கு உண்டான அங்கீகாரம், இழந்த எல்லா உரிமைகள், இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்துலேயும் மேம்படுத்த முடியும். இதற்கு எவ்வளவு அழிவு வந்தாலும் எதை தாங்கணும்னாலும் தாங்குவோன்ற முடிவோட செயல்பட்டு இருக்க எங்களுக்கு ஏன் இவ்வளவு தூரம் இடையூறு கொடுக்குறீங்க அப்படின்றது எங்களுக்கு புரியவே இல்லை. இது தீர்வா இல்லையா நீங்க சொல்லுங்க. யார் எனக்கு என்ன செஞ்சிருக்கா? இதுக்கு முன்னாடி நமக்கு யார் என்ன செஞ்சிருக்கா? இனிமேல் யார் என்ன செய்ய போறா? இப்படியே கத்திட்டே வாழ்நாள் முழுக்க கெஞ்சிட்டே காலில் விழுந்துட்டே கிடக்கணுமா? அதுக்கு தீர்வா தானே இந்த மாற்றத்துக்காக முயற்சி பண்றோம். தயவு செஞ்சு உதவி பண்ணலைனாலும் உபத்திரம் பண்ணாதீங்க உறவுகளே.